வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புது லோடர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. டிராக்டரோட சேல்ஸ்க்கு இருக்குது. 14 அடி லோடருங்க. ஜாண்டீர் 5050D V7 வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. புத்தம் புது லோடருங்க, எல்லாமே வந்து புதுசு. 2021 மாடல் வண்டிங்க. 50 HP வரும். 2600 மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் 80% கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி டயருங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா லோடர் டயர் போட்டிருக்காங்க. 750க்கு 16ங்கிற சைஸ் டயருங்க. ரீபில்ட் டயர் ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் இருக்குங்க. புது லோடர் இருக்குது. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா KL registration, தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா NOC எடுத்து தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புது பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பார்டரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் லோடருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 8 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. வித் என்ஓசியோட சேர்த்துதாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது லோடர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.